கீபோர்டு ஷார்ட்கட்டில் நம்ம வேலைகளில் பார்த்தீங்கன்னா அடிக்கடி பயன்படுற ஷார்ட்கட் தான் இந்த இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இன்சர்ட் ரோ, இன்சர்ட் காலம். நம்ம ஒரு டைப் பண்ணுறோம்னா நமக்கு டக் டக்குன்னு இந்த இடத்துல ரோ தேவைப்படுது அப்படின்னா ஷார்ட்கட் மூலமாக ரொம்ப குயிக்காக பண்ண உங்கள் கீபோர்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா alt plus I plus R அதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இன்சர்ட் ரோ உருவாக்க முடியும். பாருங்கள், ஆல்ட்டை வந்து உங்கள் கீபோர்டில் வந்து ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க, ஹோல்டில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஐயை ப்ரெஸ் பண்ணுங்கள், திரும்பவும் ஹோல்டில் வச்சுட்டு திரும்ப ஆரை ப்ரெஸ் பண்ணுங்கள், ரோ உண்டாகும். திரும்ப நீங்கள் ஆல்ட்டை இப்போ ப்ரெஸ்லேயே வச்சுட்டு ஐஆர் ஐஆர் பாருங்கள், ஐஆர் எவ்வளோ ஈஸியாக உங்களுக்கு இதாகுது. இதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிறது ரொம்ப ஈஸி. இந்த ஆல்ட்டு ப்ளஸ் ஐங்கிறது வந்து இன்சர்ட் மெனு ப்ளஸ் ரோங்கிறது வந்து நம்ம ரோ உருவாக்குறது. அதுதான் அப்போ அந்த ரோவோட ஃபஸ்ட் எழுத்து தான் ஆர். ஓகேங்களா? அப்போ ஐ வந்து இன்சர்ட் மெனுவில் உள்ள ரோ. இதே இருக்குது காலம் தேவைப்படுது. Same alt plus I plus இந்த ஆறுங்கிற இடத்துல மட்டும் சி அப்படின்னு பண்ணிட்டு இப்போ நீங்கள் திரும்ப நீங்கள் உங்கள் கீபோர்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஆல்ட்டை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, திரும்ப ஐஇசி பாருங்கள் காலம் உருவாகுதா? ஐஇசி ஆல்ட்டை நான் ஹோல்ட் பண்ணிகிட்டே இருக்கேன், ஐஇசி ஐஇசி அப்படின்னா உங்களுக்கு அது ஓப்பன் ஆகிட்டே போயிட்டே இருக்கும். I hope உங்களுக்கு இந்த ட்ரிக்ஸ் பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் கூடுதல் வீடியோவுக்கு என்னோட யூடியூப் பக்கத்துல என்னோட யூடியூப் பக்கத்தில் லிங்க் பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்க்குற ஹோம் பேஜில் பயோவில் அதுக்கான லிங்க் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.